திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருவாரூர், நாடு காவேரி தென்கரை, பதிகம் 4, பாடல் 5. ஊழி அழிக்க வல்லானோ உகப்பவர் ஒச்சி உள்ளானோ, ஊழி அழிக்க வல்லானோ உகப்பவர் உச்சி உள்ளானோ, தாழிளம் செஞ்சடையினானோ தன்னமர்த்தின் கொடியினானோ, தாழிளம் செஞ்சடையினானோ தன்னமர்த்தின் கொடியினானோ, தோழியர் தூது இடையாட தொழுது அடியார்கள் வணங்க, தோழியர் தூது இடையாட தொழுது அடியார்கள் வணங்க, ஆழி வளைக்கையினானோ ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆழி வளைக்கையினானோ ஆரூர் அமர்ந்த அம்மானே, திருவாரூர் அமர்ந்த அம்மானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த ஐந்தாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாட்டில் என்ன சொல்கிறார் வந்து, ஊழி காலம், ஊழிங்கிறது இந்த கலியுகம், திரேதாயுகம் அப்படின்னு சொல்கிறோம்ல நம்ம, அந்த ஒவ்வொரு காலம் உலகம் முடிந்து அழிந்த முடிந்த பிறகும் நிலையாக இருப்பவர் தான் சிவபெருமான் அப்படிங்கிறத இந்த பாட்டில் நமக்கு சொல்கிறார். ஒவ்வொரு காலத்திலையும் ஜனனம் மரணத்தை கொடுத்து நம்மளை காத்து ரட்சித்து கொண்டிருப்பவர் சிவபெருமான். அப்புறம் வந்து திருமால், சிவபெருமான் வந்து திருமால் வந்து சிவபெருமான் ரூபம் அப்படிங்கிறத வந்து இந்த பாட்டில் உவமையாக சொல்கிறார். சிவபெருமான் திருமால் வந்து வேறு யாரும் கிடையாது. சக்கரத்தையும் சங்கையும் சிவபெருமான் தான் திருமாலுக்கு கொடுத்தார். அந்த திருமாலை வந்து யார் என்றால் சிவபெருமானின் முன்னூறு ரூபம். அறியும் சிவனும் ஒன்று அறியாதவர் வாயில் மண்ணு என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். அந்த பாடலின் ஒரு உட்கருத்தை, அந்த ஒரு கருத்தை, உட்கருத்தை இந்த பாடல் அவர் வச்சிருக்கார். அதே போல் திருவாரூரில் வந்து இருக்கும் அம்மானே, அவர் எல்லோரையும் காத்து ரசித்து கொண்டிருக்கிறாருங்கிறத வந்து இந்த பாட்டில் மிக அருமையாக நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.